ஆகாஷவாணி. சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை, ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் திட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமளா.
பெண்கள்தான் குடும்பத்தின் ஆதாரம். ஆண்களை விடவும் அவர்களே குடும்பத்தின் முதுகெலும்பாக இருந்து குடும்பத்தை காக்கிறார்கள். முதுகெலும்பு எப்போதும் தன்னை முன்னிறுத்திக் கொள்வதில்லை. அதைப் போலவே பெண்கள் எப்போதும் தங்களை முன்னிறுத்திக் கொள்வதில்லை. தங்களது ஆரோக்கியம் குறித்து கவலையே படாமல் குடும்பத்தின் பிற உறுப்பினர்களின் பசியாற்றுவதிலும் நலம் காப்பதிலுமே பெண்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் வெறும் வாய் வார்த்தைகளில் மட்டுமே அவர்களை புகழ்கிறோம். நதிகளுக்கும் மலைகளுக்கும் பெண்களின் பெயரை வைத்துவிட்டு யதார்த்தத்தில் பெண்களை பல்வேறு வகைகளில் வதைக்கவே செய்கிறோம். சமீப காலங்களில் உடல் பருமன், புற்றுநோய் போன்ற நோய்களின் தாக்கம் பெண்களின் மத்தியில் அதிகரித்து வருகிறது. ஒரு காலத்தில் பெண்களுக்கெல்லாம் மாரடைப்பு போன்ற இதய நோய்கள் வராது என்று நம்பப்பட்டது மாறி இன்று பெண்களை கூட இதய நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள். நல்வாய்ப்பாக இந்த சூழலில் அமுத காலத்தை நமக்கு பரிசளித்திருக்கிற மத்திய அரசு பெண்களின் நலனில் தீவிர அக்கறை கொண்டிருக்கிறது. பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கற்பிப்போம் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான நலத்திட்டங்கள் போன்றவை பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளன. 2047க்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கை நனவாக்கும் வகையிலும் பெண்களின் வாழ்வை மேம்படுத்தும் வகையிலும் மத்திய அரசு பல்வேறு முனைப்புகளை எடுத்து வருகிறது. ஏழை பெண்கள், குறிப்பாக கிராமப்புற பெண்கள் எதிர்கொள்ளும் தனித்துவமான சவால்களை கருத்தில் கொண்டு பெண்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலம் அவர்களது திறமையை நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதற்கான தொடர் நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் தீன்தயாள் அந்தியோதயா திட்டம், தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் ஏழை பெண்களின் வறுமையை விரட்டி அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. இத்திட்டத்தின் கீழ் 10,30,06,317 குடும்பங்கள் சுய உதவிக் குழுக்களில் சேர்க்கப்பட்டு 7,51,557 ரூபாய் சுழல் நிதியாக வழங்கப்பட்டுள்ளது. சுய உதவிக்குழு உறுப்பினராக உள்ள பெண்ணின் குடும்ப வருமானமாக ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் அல்லது அதற்கு மேல் இருந்தால் அவர் லட்சாதிபதி சகோதரி என்று அழைக்கப்படுகிறார். இத்திட்டத்தின்படி மோடி அரசின் மூன்றாவது பதவிக்காலத்தில் மட்டும் நாட்டில் இதுவரை 11 லட்சம் பெண்கள் லட்சாதிபதி சகோதரிகளாக மாறியுள்ளனர். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட்டில் மகளிர் நலன் மற்றும் அதிகாரம் அளித்தலுக்காக பல்வேறு அமைச்சகங்களுக்கும் 3 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாநில அரசுகள் மற்றும் தொழில்துறையினருடன் இணைந்து பெண்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதற்கான மத்திய நிதி உதவியுடன் கூடிய திட்டமும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி 5 ஆண்டுகளில் 20 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை பெறத்தக்க திறன் பயிற்சி அளிக்கப்படவுள்ளது. பெண் தொழில் முனைவோருக்கான முத்ரா கடன் வரம்பு 10 லட்சத்திலிருந்து 20 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான தங்குமிடங்கள் கிடைப்பதை ஊக்குவிக்கும் பணிபுரியும் பெண்கள் விடுதி சிறப்பு திட்டம், வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்குமிடம், காவல்துறை, சட்டம், மருத்துவம் மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்குவதற்கான திட்டம், 21 முதல் 45 வயது வரையுள்ள பெண்கள் புதிதாக தொழில் செய்ய உதவுவதற்கான தொழில் முனைவோர் அபிவிருத்தி திட்டம், டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக பெண் தொழில் முனைவோருக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்ட திட்டம் என பெண்களின் வாழ்க்கையை வளமாக்கும் பல்வேறு திட்டங்களை மாநில அரசுகளின் பங்களிப்போடு மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி கிராமப்புறங்களில் வசிக்கும் பெண்களின் நலன் காக்கும் வகையில் மேலும் ஒரு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தனது 75வது பிறந்த நாளில் தொடங்கி வைத்தார். மத்திய பிரதேச மாநிலம் தார் நகரத்தில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற பிரதமர் ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் என்ற இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் மாநிலங்கள், யூனியன் பிரதேச நிர்வாகங்கள், ஆயுஷ் ஆராய்ச்சி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், தொழில்கள் மற்றும் தனியார் துறை, NGOக்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து பெண்களின் உடல்நல மேம்பாடு மற்றும் பல்வேறு நோய்களுக்கான ஆய்வக சோதனைகள் மேற்கொள்ளப்படும். மகப்பேறு சுகாதார சேவைகள், வாழ்க்கை முறை ஆலோசனை, யோகா மற்றும் ஆயுஷ் அடிப்படையிலான சிகிச்சைகள் பெண்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை மேற்கொள்ளப்படவுள்ள இந்த பெண்களுக்கான சுகாதார திட்டம் கிராமப்புற பெண்களின் ஆரோக்கியம் காக்க பெரிதும் உதவும். இந்த 16 நாள் இயக்கத்தில் தொற்றா நோய்கள், புற்றுநோய், இரத்த சோகை, காசநோய் போன்றவற்றிற்கான சுகாதார பரிசோதனைகள் மற்றும் சோதனை முகாம்கள் நடைபெறும். தாய் மற்றும் குழந்தைகளுக்கான சுகாதார சேவைகள் வழங்கப்படும். ஊட்டச்சத்து மற்றும் சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். இந்த தேசிய சுகாதார பிரச்சார திட்டம் பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் அதிகாரமளித்தலில் கவனம் செலுத்தும். வாழ்க்கை முறை ஆலோசனைகள், யோகா வகுப்புகள் போன்றவற்றிற்காக பிரத்யேக மையங்கள் உருவாக்கப்படும். மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் சார்பில் பள்ளிகளில் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்படும். வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், வீட்டு வைத்தியம் மற்றும் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் மக்களுக்கு விநியோகிக்கப்படும். சமூக ஊடக பிரச்சாரங்கள் மூலம் இந்த திட்டம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்படும். பஞ்சாயத்து அளவில் உள்ள சுய உதவிக் குழுக்கள் மூலம் விழிப்புணர்வு பேரணிகள் மற்றும் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வுகள் நடத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், தோல் மருத்துவம், மனநல மருத்துவம், கண், காது, மூக்கு, தொண்டை மற்றும் பல் பராமரிப்பு ஆகியவற்றில் சிறப்பு சேவைகள் மருத்துவக் கல்லூரிகள், மாவட்ட மருத்துவமனைகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும். இந்த பிரச்சாரம் பெண்களின் முழுமையான சுகாதாரத்தை உறுதி செய்யும். தம் சகோதரிகள், தாய்மார்கள் மீது அக்கறை கொண்டு ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமருக்கு தேசம் தனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் திட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமளா.